பிரதீப் அவர்கள் வந்து Bigg Boss seven Tamil அந்த ஐந்தாவது வீக் வந்து நாமினேஷன்ல வரல. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் பெரிய வீட்டுக்குள்ள இருந்தார். அப்ப வந்து சின்ன வீடு பெரிய வீடு அப்படின்னு கான்செப்ட். அப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரதீப் அவர்களை நாமினேஷன்லையும் போடல, பிரதீப் அவர்களை சின்ன வீட்டுக்கும் அனுப்பல, பெரிய வீட்டில் அவர் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தாரு. அப்பதான் மாயா பூர்ணிமா அந்த கேங் வந்து அவர்கிட்ட உறவாடினார்கள், அண்ணா நட்பு அப்படின்னு சொல்லி பிரதீப்போடையே இருந்தார்கள். கடைசியில முதுகுல குத்தி விட்டாங்க பிடிச்சு. எனக்கு வந்து மாயா பூர்ணிமா அங்க பிரதீப்புக்கு பண்ணதான் இங்க வந்து சௌந்தர்யா ஜாக்லின் வந்து பண்றாங்க. மாயா பூர்ணிமாவுக்கு அப்ப ரசிகர்கள் சில பேர் இருந்தாங்களா, அவங்களுக்காக கொஞ்சம் ஃபேன்ஸாக இருந்தாங்க. இங்க சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்கும் ஃபேன்ஸ் இல்லை, பிஆர் டீம் தான். சரியா? எங்க வந்தாலும் நான் சொல்லுவேன், எப்படி நான் ப்ரூவ் பண்ணுவேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த கூட்டம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் பேரு, முத்துக்குமரன் சௌந்தர்யா பக்கத்துல இருக்கிறத வச்சு சில ஒர்க் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க, ப்ரொமோஷன் மாதிரி. அதாவது வந்து top three top three top three அடே சௌந்தர்யாவும் டாப் த்ரீக்குள்ள வரப்போறது இல்லை, ஜாக்லினும் டாப் த்ரீக்குள்ள வரப்போறது இல்லை. அங்க சௌந்தர்யாவோட ஒரு இடத்த ஒருத்தி பிடிச்சிச்சு பிடிச்சாச்சு. சரிங்களா? அடிச்சு துரத்தியாச்சு. பவித்ரா அப்படின்ற ஒருத்தங்க வந்து சௌந்தர்யாவோட இடத்த துரத்தியாச்சு. பவித்ராவுக்கான அந்த ஸ்பாட் வந்து கிளியரா இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, மஞ்சரி பவித்ரா அப்படின்னு ஸ்ட்ராங்கா வரைக்குள்ள சரி என்ன பண்ணலாம், முத்து வந்து இமயமலை மாதிரி இருக்காரு, அந்த இமயமலையை எதிர்க்க முடியாது, சரி கிட்ட போய் உறவாடுவோம் அப்படின்ற மாதிரி தான் பண்றானுங்க குத்துறதுக்கு முதுகுல. சரியா? இது ஒரு விடயம் ஒண்ணு மக்களே. சரியா? இது வாரணம் பாயிண்ட்டுக்கு. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இப்போ ஒரு பெரிய பேச்சு ஒன்று, மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு வாக்கெடுப்பு எடுத்தாங்க. நாலு பேரோட பேரை போட்டுட்டு இதுல யாரு Bigg Boss eight தமிழோட வின்னரா வருவாங்க, வரணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுல தீபக் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், சௌந்தர்யா, ஜாக்லின் நாலு பேர். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்து ஓட் போட்டிருக்காங்க பதினாலு மணித்தியாலத்துல. சரியா? அதுல முத்துக்குமரன் அவர்களுக்கு அறுபது வீத ஓட் வந்து வந்திருக்கு, தீபக் அவர்களுக்கு இருபத்தி ஆறு வீதம், சௌந்தர்யாவுக்கு ஒன்பது வீதம், ஜாக்லினுக்கு அஞ்சு வீதம். சரியா? முத்துக்குமரன் அவர்களை மக்கள் உச்சத்தில் வச்சிருக்காங்க. முத்துக்குமரன் தீபக் வந்து டாப் த்ரீ கன்ஃபார்ம். முத்து வின்னர்ன்றது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. முத்துக்கு பக்கத்துல நிக்க போறது இப்ப தீபக் அப்படின்றதுதான் டோக்கு. இப்ப செகண்ட் ரன்னரு நாலாவது அப்படின்னு இருக்குல்ல, அது கூட சௌந்தர்யா ஜாக்லினுக்கு இல்லை. ஏன்னா Pavithra much better, much stronger, much deserving contestant than Soundarya. சரியா? இது மக்களுக்கு தெரியும். பவித்ராவுக்கு ஹாஸ்டல்ல வர்ற ஓட் சௌந்தர்யா ஜாக்லினுக்கு சுத்தமா இல்லை.
ஸோ அது இப்போ நீங்கள் ஓட்டிங்லேயே பார்க்க தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ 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 என்னை பொறுத்த வரைக்கும் Muthukumaran வின் பண்ண சீசன்ல டாப் த்ரீ இவங்க அப்படின்னு சொல்லக்குள்ள அது டிசர்விங்கா இருக்கணும். நம்ம சிங்கம் புலி அந்த அப்படியான நபர்களை வின் பண்ணி நம்ம டைட்டில் வின் பண்ணாதான் நமக்கு பெருமை, அந்த சீசனுக்கு மரியாதை. அப்படி இருக்கக்குள்ள முத்து அப்படின்றவர் ஒரு கிளீனான ஒரு தன்னுடைய திறமை நேர்மை அதன் மூலம் அந்த டைட்டில் வின் பண்ண போற நபர். அப்ப அவருக்கு போட்டி போட போற நபர்களும் அப்படி இருக்கணும் என்பதுதான் என்னுடைய பார்வையும் சரி, பல மக்களோட பார்வையும் சரி. தீபக் அவர்கள் இந்த சௌந்தர்யா ஜாக்லினை விட இவ்வளோ பெட்டர் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியா? அவர் வந்து அவர் ரெண்டாவது சாய்ஸ்ல நான் தீபகை சொல்வேன். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பவித்ராக்கு கிட்ட கூட இந்த சௌந்தர்யா ஜாக்லினும் குணத்திலும் சரி திறமையிலும் சரி வர முடியாது. எந்த டாஸ்கா இருந்தாலும் பவித்ரா பண்ண அளவுக்கு இந்த ஜாக்லினோ சௌந்தர்யா பண்ணல. அடுத்தது இந்த அப்பனை அப்பன் காசு, தாத்தன் காசு, செல்வாக்கு, ரெக்கமெண்டேஷன், பாய் ஃப்ரெண்டு அப்படியான ரெக்கமெண்டேஷன் சப்போர்ட்ல வந்த நபர்கள் தான் இந்த ஜாக்லினும் சௌந்தர்யாவும். ஆனா பவித்ரா ஜனனி அவர்கள் டிவியில இருந்து வந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கான இப்ப இந்த முதலாவது இடத்தை பிடிச்சாங்க பாருங்க, அது பவித்ரா ஜனனி போட்ட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் தான் பவித்ரா ஜனனிக்கு இந்த இடத்தை கொடுத்தது. இந்த வாரம் நோ இது அவங்களுக்கான அந்த முத்து வரைக்குள்ள பவித்ரா மூணாவது இடம் என்ன இருக்காங்க ஓட்டிங்ல மூ சரிங்களா? போன வாரம் பவித்ரா ஜனனி மூணாவது இது. ஸோ அப்ப அது அந்த அளவுக்கு அவங்க அந்த ஓட்டிங் மக்களிடம் இருந்து அவங்களுக்கு கிடைக்கான பவித்ராவோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க். அந்த டெடிகே டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்கில் ஒரு பர்சன்ட் கூட இந்த ஜாக்லினோ சௌந்தர்யா போட இல்லை. பிக் பாஸ் டீமுக்கு இது தெரியும். ஏய் சௌந்தர்யாவோட பிஆர்டி நம்புறீங்களாடா நீங்களாம் ரன்னருக்கு வருவீங்கன்னு? ஜாக்லினோட நீங்க ஜாக்லின் எல்லாம் டாப் த்ரீயே இல்லை. மார்க் my words, இன்னும் நம்புறீங்களாடா நீங்க நம்புறீங்களாடா? ஆ ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ சில டாக் கொண்டு போகுது இல்லை, எப்படின்னா இந்த சில பிஆர் டீம் வந்து முத்துவோட இணைச்சி வச்சு இந்த ஜாக்லின் சௌந்தர்யா பேசுது, அந்த கண்கட்டி வித்தவன்ற மாதிரி எங்களுக்கு அறிவு இருக்கு, போன சீசனை நம்ம பட்டுட்டோம் முதுகுல குத்துறது அப்படின்னு. ஸோ அதனால அந்த ராமா எல்லாம் விட்டுருங்க, சரிங்களா? ஸோ இப்போ வந்து மக்கள் இப்போ வாக்கெடுப்புல சில விடயங்கள் வந்து நடந்தது. அதுல மக்களே வந்து முத்துக்கு முதலிடத்தை கொடுத்துருக்காங்க. தொட முடியாத உச்சத்துல Muthukumaran வெற்றியாளராக இருக்கார்கள் மக்கள் மத்தியில. அதே நேரத்துல அவருக்கு அப்புறம் அப்படின்னா தீபக சொல்வேன், பவித்ரா சொல்வேன், அதுக்கப்புறம் மஞ்சரி அவர்கள் இதே மாதிரி ஹார்ட் ஒர்க் டெடிகேஷன் போட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த டொஃபைக்குள்ள வர்றதுக்கு மஞ்சரி அவர்களுக்கு இடம் இருக்கு. சௌந்தர்யா ஜாக்லின் இந்த ரெண்டுமே டொஃபைக்குள்ள வர முடியாது, வர்றதா இருந்தா ஒன்றுதான் வர முடியும். அதுவும் ராணவோ இல்ல வேற ஜெஃப்ரியோ யாராவது வேற. இப்ப ஜெஃப்ரி போற பாதை நல்லா இருக்கு, அப்படியே கண்டினியூ பண்ணிட்டான் அப்படின்னா டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த டொஃபையே இவங்களுக்கு வந்து சான்ஸ் இல்லை, சரிங்களா? அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் Muthukumaran அவர்கள் வின் பண்ற சீசன்ல அந்த டாப் த்ரீ அப்படின்றது நல்லவர்களா இருக்கணும், வல்லவர்களா இருக்கணும், திறமையான நபர்களா இருக்கணும். அந்த நபர்களை வென்று முத்து டைட்டில் அடிச்சார் அப்படின்ற மாதிரி எத்தனை சீசன் கடந்தாலும் நம்ம சொல்லணும். அதுதான் அந்த பிக் பாஸ் மேடைக்கு மரியாதை, பிக் பாஸ் ஷோக்கு மரியாதை, விஜய் டிவிக்கு மரியாதை. அது விஜய் டிவிக்கும் தெரியும், தமிழ் பிக் பாஸ் டீமுக்கும் தெரியும். அதற்கேற்றது போலதான் எல்லாம் நடக்குது. அதற்கு உதாரணம் the rise of Pavithra Janani, the rise of Deepak. சரிங்களா? இவங்க வந்து முத்துவோட சேர்த்து போய் கொண்டிருக்காங்க. இதுதான்டா நடக்குது. சரி, பிஆர் டீம் என்ன பண்ண போற? துபாய் மாமாவோட சேர்ந்து கதற போற. அவனுக்கு என்ன காசு தானே, இது அவனுக்கே தெரியும், துபாய் மாமாக்கே தெரியும். இந்த சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் டாப் த்ரீக்குள்ள வராது. சரி, கறக்கிற வரைக்கும் கறந்து போட்டு நம்ம விடுவோம்னு தான் அவனே வந்து உழைச்சி கொண்டிருக்கான். இதுங்க என்னன்னா சிலது அவனை நம்பி கொண்டிருக்கு. அட ராமா ராமா. ஸோ ஓகே மக்களை, இது வந்து என்ன அப்படின்னா நடக்கிற சில விடயங்களை நம்ம உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. பவித்ரா வர்சஸ் Muthukumaran அப்படின்னு ஆர்குமெண்ட் உள்ளுக்குள்ள வந்தாலும் இந்த சௌந்தர்யா ஜாக்லின் பண்ண துரோகங்கள், எச்சத்தனங்கள், வன்மத்தை விட பவித்ரா முத்துக்கு அப்படி எதுவுமே வந்து பண்ணல. சரிங்களா? இன்னொன்னு, இந்த பிஆர் டீமும் அப்பன் காசும் தான் சௌந்தர்யாவும் ஜாக்லினையும் இவ்வளவு தூரம் வச்சிருக்கே தவிர அவங்களுடைய திறமைகளோ அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க்கோ இல்லை. சரிங்களா? இதுதான் மேட்டர் மக்களே. ஸோ இது நீங்க இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நான் வந்து சௌந்தர்யா ஜாக்லின் அவங்க எல்லாமே பவித்ரா கிட்ட வர முடியாதுன்றா என்னுடைய opinion. I support Pavithra. So இந்த Jacqueline versus Soundarya versus Pavithra அப்படின்னு வரைக்கும் என்னுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக பவித்ரா தான். சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Muthukumaran ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, தயவு செய்து இந்த சௌந்தர்யாவை ஜாக்லினோட முத்துவோட இணைச்சி வச்சு பேசாதீங்க. அது எப்படின்னா கோயில் கோபுரத்தையும் சாக்கடையும் இணைச்சி வச்சு பேசுற மாதிரி இருக்கு. முத்து நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கோபுரம், அந்த பாகுபலி சிலை போல அவருக்கு கிட்ட கூட யாருமே வர முடியாது. அந்த பாகுபலியோட மோதி வின் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி ஒரு பலமுள்ளவர்களா, திறமை உள்ளவர்களா, நல்லவர்களா இருக்கணும் என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வை. நன்றி.